அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? பார்க்கலாமா? ராவணன் இலங்கையை ஆண்ட வீணை கொடியுடைய வேந்தன். அவனோட உண்மையான பேர் தசகிரீவன். குபேரனுடைய சகோதரர். அது மட்டும் இல்லாம சிறந்த சிவபக்தன். மாணிக்க வாசகரும் திருஞான சம்பந்தரும் தேவார பாடல்கள்ல ராவணனை பத்தி பாடியிருக்காங்க. சிவனோட சிவன்கிட்ட தவம் பெற்று வாளை பெற்றான் ராவணன். வரம் செஞ்ச அசுரர்கள் எல்லாமே தவம் செஞ்சவங்க தான். தவம் ஒரு முயற்சின்னு சொல்லலாம். முயற்சி இல்லாதவர்களால் உயர்ச்சி அடைய முடியாது. இப்படி தவம் செஞ்சு யாராலையும் வெல்ல முடியாத சிறந்த தலைவனா ராவணன் இருக்கான். சீதையை தேடி அனுமன் சென்ற போது முதன் முதலா இலங்கையை பத்தி சொல்றான். என்னன்னா, அங்க இருக்க மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. உணவு, உடை, இருப்பிடம், பாதுகாப்பு இது எல்லாமே அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பித்தர்கள் கூட அங்க நிம்மதியா உறங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு சந்தோஷமா எல்லாரையும் பார்த்துக்கூடிய ராவணனா கெட்டவனா இருக்க முடியும்? இவ்வளவு பெருமையுடையவன் தான் தன்னோட சிறுமை குணத்தால அழிந்து போறான். பார்க்கலாமா? ராவணன் ஒரு நாள் சிவனோட ஆசி பெறத்துக்காக கைலாய மலையை நோக்கி போயிட்டு இருக்கான். அப்ப நந்திதேவன் அவன் முன்னாடி காட்சி தந்து சிவனை இப்ப பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ராவணன் ரொம்ப கோபம் அடைஞ்சு தன்னோட ஆணவத்தால நந்திதேவனை பார்த்து, குரங்கு முகம் உள்ள உன் பேச்சை நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இதை கேட்ட நந்திதேவன், என்னையா பார்த்து குரங்கு முகம்னு சொல்ற, குரங்காலதான் நீயும் உன் நாடும் நாடும் அழியும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துறார். இந்த இடத்துல ராவணனோட ஆணவம் வெளிப்படுது. அது மட்டும் இல்லாம தன்னோட தங்கையோட சூழ்ச்சியாலையும் பெரியவங்க சொல்ற உரைய தன்னோட ஆணவத்தால கேட்க மறுத்ததாலும் மாற்றான் மனைவி மேல் கொண்ட காதலாலும் சீதையின் கால்களில் மூன்று முறை வீழ்ந்து வணங்கியதால் இது எல்லாமே அவனோட அழிவுக்கு காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நண்டு தன்னோட குஞ்சு பொறிக்கிற காலத்துல அது குஞ்சு பொறிச்ச உடனே அது இறந்துருமா. அது மட்டும் இல்லாம வாழை வாழை இருக்கு இல்லையா, வாழை, மூங்கில் இது எல்லாமே தன்னோட இளங்கன்றுகள் வந்த உடனே அதெல்லாம் வெட்டி எடுத்துருவாங்களாம். சிற்பி, அதாவது சிற்பிகளை முத்து தோண்டின உடனே சிற்பியை அழிப்பது போல இது எல்லாத்தையும் மாறி அதற்குள் தோன்றியது அதனையே அழிப்பது போல ராவணனே அவனோட ஆணவத்தால அழிந்து போறான். நாசம் வந்து உற்ற போதும் நல்லதொரு பகையை பெற்றேன் அப்படின்னு சொல்லி தன்னோட இறந்து போற காலகட்டத்துல கூட ராவணன் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் இறந்து போற காலகட்டத்துல கூட ஒரு நல்ல பகைவன், அதாவது நல்ல பகைவனான ராமனை கண்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட ஆணவத்தால ஒரு வார்த்தை சொல்றான் ஒரு வார்த்தை சொல்றான்.
அந்த இடத்துல கூட ராவணனோட ஆணவம் தான் வெளிப்படுது. தர்மம் இல்லாம ஒருபோதும் நம்மளால கடவுள்கிட்ட போக முடியாது. நம்ம தர்மத்தின் வழியா செயல்படுறோம் அப்படின்றத எப்படி பார்க்கலாம்? ஒருத்தவங்க மேல நம்ம அன்பு செலுத்துறதை வச்சு பார்க்கலாம். ராமாயணத்தோட கருத்தே அறம் வெல்லும், பாவம் தோற்கும், இதுதான். இவ்வளோ வீரமுடைய ராவணன், எல்லா மக்கள்லையும் சந்தோஷமா வச்சுக்கிட்ட ராவணன் அவனோட சிறுமை குணம், அவனோட ஆணவத்தால தான் அழிந்து போனான். அறம் வெல்லும், பாவம் தோற்கும். தர்மத்தின் வாயிலாக அனுமன் ராமனோடு இருக்கும் வரை தர்மம் ஒருபோதும் அழியாது. எவ்வளோ பெரிய உயர்ந்தவங்களா இருந்தாலும் அறம் வழியில போலனா அவங்களோட வீழ்ச்சி நிச்சயம். ராமனோட புகழ்ல தெய்வ நிலைக்கு எடுத்து செல்வதே ராமகாவியம். ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியே.